சீமான் வேட்பாளர் மீது வழக்கு, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் 5 பேர் கைது செய்ய திட்டவட்டம்ங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்னன்னே தெரியாமல் எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்றைய தினம் வரைக்கும் இப்போ வந்துருமா அப்போ வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாமல் நமக்கு கரும்பு விவசாயியை கிடைக்குமா இல்லை புதிய சின்னத்தை அறிவிக்க போகிறாங்களா அப்படின்னு எந்த விடயமும் தெரியாமல் குழம்பி போயிருக்காங்க. இருந்தாலும் கூட இதற்காக அலட்டல் இல்லாமல் தொடர்ச்சியாக நம்மளுடைய உழைப்பை சரியாக செய்து கொண்டு இருப்போம்னு ஒரு பக்கம் பல இடங்களில் பிரச்சாரங்களை ஆரம்பித்து அவங்க மண் வீரியமாக செய்துக்கிட்டு வராங்க. அதில் பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே நம்மளுடைய தலைவர்கள், தமிழ் தலைவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவது, மாலை அணிவிப்பதுங்கிறது ஒரு மரியாதை செய்து அவர்களுடைய அந்த பிரச்சாரத்தை தொடங்குறதுங்கிறது ஒரு இயல்பான ஒன்று. அது நாம் தமிழர் கட்சி மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியுமே ஒரு வகையில் ஒரு சில விஷயங்களை முன்னெடுப்பாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடும் அதே தான். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுடைய ஏதாவது ஒரு நிகழ்வு இருக்குன்னா அந்த நிகழ்வில் போயிட்டு அவங்கக்கிட்ட பதிவு செய்து, நாங்கள் இந்த மாதிரியான கட்சியில் வரோம், எங்களுடைய கொள்கை இது, ஆனால் எங்களுக்கு இது வரைக்கும் சின்னம் இல்லைங்கிற அந்த விஷயத்தையும் சேர்த்தே பதிவு செய்து வந்துட்டுருக்காங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் நாம் தமிழர் கட்சியுடைய அண்ணன் சீமான் அவர்களுடைய தாயாரால் அறிமுகப்படுத்த எழிலரசி அப்படிங்கிற ஒரு வெற்றி வேட்பாளர் இருக்காங்க. அவர்கள் இதே போல் நம் சொன்னது போல் இந்த மாதிரியான பெரியவர்களுக்கு மாலை அணிவித்தல், அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக மரக்கன்று கொடுத்துருக்காங்க, பரிசாக கொடுப்பது போல். நம்ம பார்த்திங்கன்னா இந்த சால்வை போடுறது, அப்புறம் காசு கொடுப்பது, மற்ற வேலைகளை செய்வது எதையுமே நம்ம செய்ய மாட்டோம். நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையே இயற்கை சார்ந்த விஷயங்கள் தான் கண்டிப்பாக இருக்கும். அதில் மிக முக்கியமானது மரம் நடுதல் அப்படிங்கிறது. இதுதான் தொடர்ச்சியாக எல்லாருமே செய்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வு செய்தது பார்த்திங்கன்னா தேர்தலுடைய விதிமீறல் அப்படின்னு சொல்லிட்டு விதிமீறலில் ஈடுபட்டதால் நடவடிக்கை எடுக்கணும்னு யாரோ கொடுத்த ஒரு விஷயத்தை எடுத்து அன்பளிப்பு நீங்கள் எப்படி வழங்கலாம், மாலை எப்படி அணிவிக்கலாம் அப்படின்னு 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இப்படி ஒரு விஷயத்தை இது வரைக்கும் 70 ஆண்டு காலத்தில் நம்ம கேட்டதே கிடையாது. நாம் தமிழர் கட்சி மீது மட்டும்தான் இந்த கைது நடவடிக்கை வருது, சின்னம் போடுங்கிறது வருது, வெளியில் வந்தால் கல் எறிதல் வருது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். உண்மையாகவே திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்கறது, பாஜகவுக்கு குடைச்சல் கொடுக்கறதுனா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்ங்கிறது இந்த ஒரு செய்தியை உங்களுக்கு ஆணித்தனமாக உங்களுக்கு புரிய வச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இனிமேலும் மக்கள் விழித்து கொண்டு யாருக்கு வாக்கு செலுத்தணுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. உண்மையிலே ஒரே ஒரு கேள்வி கடைசியாக கேட்டுக்கலாம். உண்மையிலே அன்பளிப்பு கொடுத்தது தவறு அப்படிங்கிறாங்கன்னா ஏற்கிறோம், அதற்காக திரும்ப பெற்று கூட நாங்கள் என்ன சொல்கிறோம், மன்னிப்பு கேட்டு கூட இந்த விஷயத்தை கடந்து போகலாம். ஆனால் இதே மாதிரி இந்த அன்பளிப்பு ஒரு மரக்கன்று கொடுத்ததுக்கு இவ்வளோ பிரச்சனை வருதுன்னா, சரக்கு கொடுப்பது, அப்புறம் பிரியாணி கொடுப்பது, ஒவ்வொரு ஓட்டுக்கும் காசு கொடுப்பது, கொலுசு கொடுப்பது, மிக்சி வாங்கி கொடுப்பது, கிரைண்டர் வாங்கி கொடுப்பது, அவர்களவர்கள் வீட்டு தேவைகளை இவர்கள் போய் செய்து கொடுப்பது, இந்த மாதிரியான எல்லா வேலைகளுமே விதிமீறல் தான். இதற்கு உங்களுடைய நடவடிக்கை என்ன? நடவடிக்கை எடுப்பீர்களா? இதுதான் என்னுடைய கேள்வி தேர்தல் ஆணையத்திற்கு. அண்ட் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.